ஓம் சக்தி தாயே, எல்லாம் முற்றேறும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்ததுன்னா திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த காணொலிக்கு கீழே இந்த காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணி மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு கர்மாவை பற்றி பார்க்க போகிறோம். கர்மா தான் நம்ம வாழ்க்கையில் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கு கர்மா தான் காரணம். பிறப்பு இல்லாத நிலை வரணும்னா புண்ணியமும் பாவமும் செய்யாமல் இருந்தால் நமக்கு பிறப்பற்ற நிலை வருவதற்கு வாய்ப்புண்டு. தெய்வத்தோடு ஒன்றாக சேர முடியும். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதை அப்புறம் பார்ப்போம். இன்றைக்கு கர்மா 5 சூரியனை பற்றி பார்க்க போகிறோம். சூரியன் அப்படின்னா மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது நம்ம சூரிய மேடு. இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும், மோதிரம் போடுவோம். மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, சூரிய ரேகை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரியன் அப்படின்னாவே தந்தை, மாமனார், காரக கிரகம் சூரியனுடைய தந்தையார் மாமனார். இந்த சூரிய மேடு உயர்வா இருந்து சூரிய ரேகையும் நல்லா இருந்ததுன்னா தந்தையார் இவருக்கு உதவி செய்வார். நல்லா புரிஞ்சுங்க. தந்தையார் வாழ்க்கையில் உயர்வு செஞ்சு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்துருவார். அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு அப்புறம் மாமனார் உதவி செய்வார். மாமனார் வந்து நிறைய லம்சமான ஒரு அமௌண்ட் கொடுத்து வாழ்க்கையில செட்டில் பண்ணி விட்டுருவார். ஒரு சில பேருக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் சாதாரணமா படிச்சு நல்ல ஒரு நிலையில இருப்பாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்பா சார் ஒண்ணு அப்பா ஹெல்ப் பண்ணுவாரு. அப்பா ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னா மாமனார் ஹெல்ப் பண்ணி உங்களை தூக்கி விட்டுருவார். அது எப்படி இருந்தா தூக்கி விடுவாரு நல்லா புரிஞ்சுங்க. இந்த சூரிய மேடு உயர்வா இருக்கணும். சூரிய மேட்டுக்கு ரேகை வந்து நேரா அப்படி கங்கண மேட்ல இருந்து வரணும் சார். கங்கண மேட்ல இருந்து இந்த மாதிரி சூரிய ரேகை வெட்டு துண்டு இல்லாம வந்துருச்சுன்னா நல்லா புரிஞ்சுங்க. சூரிய மேடு உயர்வா இருக்கணும். இந்த ரேகை கங்கண மேட்ல இருந்து சூரிய மேடு வரைக்கும் நல்லா வெட்டு துண்டு இல்லாம சிறப்பா வந்துருச்சுன்னா தந்தையார் ராஜபோகமாக இருப்பார். தந்தையார் அரசனுக்கு நிகராக நல்ல வருமானத்தோட இருந்து அவரை வழி நடத்துவார், அவருக்கு ஹெல்ப் பண்ணுவார். பண விஷயத்துல இருந்து எல்லாமே, படிப்பு நல்ல படி நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி உதவி செஞ்சு நல்ல பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. அப்படி இல்லை, படிப்பு மட்டும்தான் தந்தையார் படிக்க வைப்பாரு. மிச்சப்படி எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் நல்ல வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு வந்து, மாமனார் வசதியா இருப்பாரு, அவர் வந்து பொசிஷன் கொண்டு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. முதல்ல சூரிய மேடு உயர்வா இருந்தாவே அவங்களுக்கு எண்ணம் உயர்வாக இருக்கும். அரச போகமா வாழணும், பெரிய பொசிஷனுக்கு வரணும், நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணுங்கிற எண்ணம் உண்டாவது சூரிய மேடு தான். மேடுகள் இல்லையே இப்போ முதல் உயர்ந்த உயர்ந்த நல்ல குணம், நல்ல பவர் செக்டர்ஸ் வந்து சூரியன் தான். சூரியனுக்கு அடுத்ததான் குரு, சுக்கிரன், மிச்ச எல்லா கிரகங்களும். அரச கிரகம் சூரியன். ஒரு அரசியலில் ஒரு பெரும் புகழை அடைய வேண்டும் என்றால் அந்த சூரிய மேடு நல்லா இருக்கணும், சூரிய ரேகை நல்லா இருக்கணும். முக்கியமா நான் சொன்ன மாதிரி இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை இருந்து சூரிய ரேகை, சூரிய மேடு இருந்துருச்சுன்னா அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். என்ன சொல்றீங்க? கொடுத்து வைத்தவர்கள். அதாவது சூரிய ரேகை, விதி ரேகை, மேடு, சூரிய மேடு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்கள் முயற்சி பெரிய முயற்சியா இருக்கும், பெரிய முயற்சியா இருக்கும். அவங்களே முயற்சி பண்ணி வந்துருவாங்க. அப்பா, அதாவது தந்தையார் ராஜபோகமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சூரிய மேடு உயர்வாக இருக்க வேண்டும், சூரிய ரேகை கங்கண மேட்டிலிருந்து வர வேண்டும். இந்த மாதிரி வந்ததுன்னா தந்தையார் வந்து எல்லா உதவியும் நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லுவார். ஒருவருடைய கையில சூரிய ரேகை இருந்தால் தந்தை உதவி செய்வார், அப்படி இல்லைன்னா மாமனார் உதவி செய்து அவரை வாழ்க்கையில உயர்த்துவார். சப்போஸ் இது கங்கண மேட்ல இருந்து இல்லை சார், ஒரு பாதியில இருந்து தான் இருக்குது, இப்ப இந்த மாதிரி பாதியில இருந்து இருக்கு சார் அப்படின்னா இவருடைய சுய முயற்சியினால் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு ஃபார்முலா என்னன்னா, மித்த ரேகைகள்லாம் நல்லா இருக்கணும், மேடு நல்லா இருக்கணும். இந்த மாதிரி ரேகை எந்த வயதில் வருகிறதோ அந்த வயதில் இவர் முயற்சி செய்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவார். ஆக மொத்தம் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அந்தஸ்து, வெற்றி, புகழ், செல்வம், இதெல்லாம் நல்ல ஒரு, நான் சொல்றது எல்லாமே பெரிய லெவலுக்கு. அதாவது ஒரு அரசனுக்கு நிகரான வாழ்வு. அரசன்னா யாரு? அதாவது அவர்கிட்ட எல்லா பவரும் இருக்கும், எல்லா பவரும் இருக்கிறவங்க அரசன். அப்ப எந்த துறையில் இருந்தாலும் மேல இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் இருந்தாலும் நிறுவனத்தின் முதலாளியாக இருப்பார், இல்ல மேனேஜிங் டைரக்டராக இருப்பார். ஒரு பதவியில் இருந்தாலும் உயர்ந்த பதவி, எந்த இடத்தில் இருந்தாலும் அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யணும், அவர் ஒரு டாப் பொசிஷன்ல தான் இருக்கணும். இந்த மாதிரி சூரிய ரேகை இருக்கிறவங்க புகழ் உடையவர்கள், அந்தஸ்து உடையவர்கள், வாழ்வில் உயர்ந்தவர்களாக, வெற்றியாளராக, வீரம் உடையவர்களாக, நிதானம் உடையவர்களாக, படித்த மேதைகளாக, வெற்றியாளராக, பணம் படைத்தவராக இருப்பார். இந்த சூரிய மேடு நன்றாக இருந்து சூரிய ரேகை இருந்தால், எந்த வயதில் இருந்து சூரிய ரேகை ஆரம்பமோ மற்ற ரேகையெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அவர்கள் வாழ்வில் உயர பிறந்தவர்கள். முயற்சி செய்தால் முடியாதது அவர்களால் எதுவுமே இருக்க முடியாது, எல்லாமே நல்லா இருப்பாங்க. அவரோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, தன்னை எல்லாரும் புகழ வேண்டும் என்று நினைப்பார்கள். சூரிய மேடு பள்ளமா இருந்ததுன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அதை மட்டும் தான் நினைப்பாங்க. சூரிய மேடு உயர்வா இருந்துச்சுன்னா தன்னை எல்லாரும் புகழணும்னு நினைப்பாங்க, வாழ்க்கையில நல்லா அச்சீவ் பண்ணி நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. அளவுக்கு அதிகமா சூரிய மேடு இருந்தால், அதாவது புகழ்ந்து பேசிட்டா கையில இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி பெண்களுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இல்லறத்தை பொறுத்தவரையிலும் இந்த சூரிய மேடு நல்லா இருந்து சூரிய ரேகை இருந்தால் கணவனாக இருந்தாலும், அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா வாழ்க்கையில சிறப்படைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சூரியன் வந்து தந்தையார். இப்ப நம்ம சந்திரன் இருக்காரு, சந்திரன் வந்து தாய் கிரகம். தாய் கிரகம் வந்து எப்பயுமே நல்லதுதான் பண்ணும். எவ்வளோ ஒரு டம்மியா இருந்தா கூட அது வாழ்க்கையில உயர்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அந்த மேடை அப்படி அந்த அந்த இந்த மேடு வந்து பாருங்க, யாருக்குமே பள்ளமே இருக்காது. ஓரளவு வாழ்க்கையில நடத்துவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இப்ப மேடு நல்லா இருக்கு, சூரிய மேடு நல்லா இருக்கு, சூரிய ரேகை இருந்தால் வாழ்க்கையில உயர்வார், நல்ல உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு அந்த சூரிய மேடு அவரை தள்ளுவிடும், மனசளவுல உந்தும், இந்த ரேகை முடிவு செய்யும். அவ்வளவுதாங்க. இப்ப இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, இந்த சூரிய ரேகை இதான் புகழ் ரேகை, வெற்றி ரேகை, வாழ்வில் உயரக்கூடிய ரேகை. இந்த ரேகை எங்க ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அங்க ஆரம்பிக்கும் போது அதனுடைய பலன்கள் மாறுபடும். இப்ப சந்திரமேட்டில இருந்து சூரிய ரேகை இப்படி வருது சார். சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை வந்ததுன்னா மக்களால் செல்வாக்கு, மக்கள் மூலமாக அரசியல் வந்து மக்கள் தான் ஓட்டு போட்டு அரசியல்வாதி தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே மாதிரி நடிகர்கள், நடிகைகள், அதே மாதிரி ஒரு பார்ட்னர் மூலமாக தேர்ந்தெடுத்து ஒரு மிகப்பெரிய பதவி இருக்குது. இப்போ வியாபாரத்துறையில் ஒரு பெரிய சேர்மன் பதவி, இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த மாதிரி மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பதவிகள் வர்றதுக்கு சந்திரமேட்லேருந்து இந்த சூரிய ரேகை போயிருக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம சுக்கிரமேட்லேருந்து சூரிய மேட்டுக்கு ரேகை போகுது சார். மனைவி மூலமாக, மனைவி வீடு மூலமாக உயர்நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சொத்து பத்து, வருமானம், அந்த மாதிரி இதெல்லாம் மனைவி மூலமாக ஒரு லம்சமான அமௌண்ட்டு, லேண்டு, வீடு, இது மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புகழ் பெறுவார். அதாவது மாமனார் மூலமாக, மனைவி மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நிறைய பணம் வரணும்னா சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை ஆரம்பித்து போகும். எந்த மேட்டிலிருந்து அங்கே போனாலும் அது சூரிய ரேகை தான், கெடுதலே பண்ணாது. ஆனால் எந்த வயதில் உற்பத்தி ஆகுதுன்னு பார்க்கணும். அந்த வயதில் இருந்து இவருக்கு அரசபோகமான வாழ்வு உண்டு. எப்படி இருந்தா உண்டு? சூரிய மேடு நல்லா இருக்கணும், இருதய ரேகை, புத்தி ரேகை, இது இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகையும் இருந்து இந்த சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்கிறதோ அந்த வயதில் இருந்து இவர் ஒரு கேபிட்டல் சிட்டி, ஒரு உயர்ந்த மனிதராக, மக்களால் மதிக்கப்படும் மனிதராக, நல்ல ஒரு நீட்டா அழகா ட்ரெஸ் பண்ணி ஒரு அரசபோகமான ராஜபோகமான மன்னருக்கு இணையான வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிலேயே கெட்டவர்களும் உண்டு. அவர்கள் வந்து சூரிய ஆதிக்கம் உடையவர்கள் நல்ல ஒரு லீனா அழகா இருப்பாங்க பார்க்கறதுக்கு. இந்த சூரிய ஆதிக்கத்தில் கெட்டவர்கள் அந்த முடியெல்லாம் மஞ்சள் கலர்ல இருக்கும், அவர்களுக்கு மேடு உயர்வா இருக்கும். அதே மாதிரி சேஃப் வந்து அவங்களுக்கு ஒரு சேஃபா இருக்க மாட்டாங்க. அவர்கள் கெடுதல் செய்வதற்கு தன்னை புகழ்ந்து பேசிட்டா மயங்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சூதாட்டம், கேம்பிளிங் இதெல்லாம் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு.
அதாவது சூரியனுக்கு மாறாக அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடம்பு வந்து ஒரு மாதிரியா இருக்கும். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். கண்ணுல வந்து தண்ணி வடிகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களாம் வந்து சந்திர ஆதிக்கத்தை சார்ந்தவர்கள். அதே மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சூரிய ஆதிக்கம் உடையவர்கள் பார்ப்பதற்கு ஒரு பகட்டாக ஒரு வீறு நடம் போட்டு நல்ல வெற்றியாளராக இருப்பார்கள், நல்லவர்கள். கெட்டவர்கள் அதற்கு மாறாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சூரியன் ஒரு அரச கிரகம். அந்த கிரகம் உங்க கையில இந்த சூரிய மேடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சூரிய மேட்டுல ஒரு முக்கோண குறி இருக்கு சார். இந்த சூரிய மேட்டுல ஒரு முக்கோண குறி இருந்ததுன்னா ஆராய்ச்சி தத்துவம் சார். ஆராய்ச்சி மூலமாக ஜோதிட துறையில் மிகப்பெரிய லெவலுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த முக்கோணம் இருந்ததுன்னா ஆராய்ச்சி துறையில் வெற்றி. அதாவது எழுத்தாளர்களுக்கு, இசையமைப்பாளர்களுக்கு இந்த மாதிரி கலைத்துறை வெற்றியை குறிக்கக்கூடியது இந்த முக்கோணம். சதுரம் இருந்ததுன்னா மிக பெரும் பாதுகாப்பு. சதுரம் இருந்தா மிக பெரும் பாதுகாப்பு, மிக பெரும் செல்வம், ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேட்டுல இருக்கக்கூடாதது என்னன்னா புள்ளி, கருப்பு புள்ளி, இந்த வளைகுறி, கருப்பு புள்ளி, வளைகுறி, இந்த தீவு இருக்கக்கூடாது சார். இப்படி இருக்கும் தீவு. இந்த தீவு இது மூணு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு கெடுதல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தீவும் புள்ளியும் புகழ் பாதிக்கப்படும். இந்த வளைகுறி, இந்த நடுப்புறங்கள அந்த வளைகுறி இருந்ததுன்னா அவர்கள் வந்து ஆகாச கோட்டை, அதாவது இல்லாத இருக்குதுங்கிறது இருக்குதுங்கிறது இல்லைங்கிறது, அந்த மாதிரி ஒரு மாதிரி பந்தா பேர் வழியா இருப்பாங்க. வேற ஒன்றும் கிடையாது. மித்த குறிகள் இந்த மேட்டில் இருந்ததுன்னா, ஒரு வட்டம் இருந்தா இது இருக்கிறது கஷ்டம். இது இருந்ததுன்னா உலக புகழ் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த குறியும் திரிசூலம் இருந்தா மிக பெரும் செல்வம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். அதே மாதிரி குறிகள், இப்ப வில், வேல், வாள், தாமரை, ஸ்வஸ்திக், இந்த மாதிரி எந்த குறி இருந்தாலும் மிக பெரும் செல்வம். பணத்துக்கு அதிபதி சூரிய பகவான், வெற்றிக்கு அதிபதி சூரிய பகவான், வாழ்வில் உயர்வுக்கு அதிபதி சூரிய பகவான். சூரியன் தான் அரச கிரகம். அதாவது இந்த மேட்டிலேயோ இந்த ரேகையிலேயோ, ரேகையில அதிகமா குறிகள் காணப்படாது. இந்த மேட்டில் இருப்பின் மிகச்சிறந்த அமைப்பு. இந்த சதுரம் வந்து இந்த சூரிய மேட்டுக்கு கீழே இப்படி இந்த இருதய ரேகை பக்கத்துல இப்படி இருந்ததுன்னா சுயமா சம்பாரிச்சு நிறைய லேண்டு வாங்குவாங்க. பொதுவாகவே கையில சதுரம் இருந்தால் லேண்டு நிறைய வாங்குறதுக்கு, நிலத்துக்கு அதிபதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய மேட்டுக்கு கீழே இந்த இருதய ரேகையில இது மாதிரி இருந்ததுன்னா நீங்க சுயமா சம்பாரிச்சு நிறைய நிலம் வாங்குவீங்கன்னு அர்த்தம். நல்லா ஒரு குறிப்பா புரிஞ்சுங்க. சூரிய மேடு உயர்வா இருந்தா வாழ்க்கையில உயர்ந்த ஒரு நிலைக்கு போறதுக்கு முயற்சி செய்வார்கள். அந்த ரேகை இருந்தால் உங்களுக்கு அதை தூண்டி அதை முடிச்சு வைக்கும். அந்த நேரத்தை நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல டாப் லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுங்க. மிச்சப்படி இந்த ஒரு 2-3 குறியை தவிர மிச்ச சூரிய மேட்டில் எந்த குறியும் கெடுதலை செய்யாது.
சூரிய மேடு உயர்வா இருக்கிறது ரேர் அமைப்பு. இருந்ததுன்னா அவங்க பெரிய லெவலில் இருப்பாங்க. சூரிய ரேகை இருக்கிறதும் ரேர் அமைப்பு. சூரிய ரேகை இருந்தால் அவர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.